சென்னை பக்கத்தில் இருக்க ஒரு முருகர் கோயிலில் தினேஷ் அப்படின்னு ஒருத்தர் வந்து சாமி கும்பிட போகிறாரு. போயிட்டு அவர் ஹுண்டியில் இது வேறு விஷயங்கள் போடும்போது அவரோட ஃபோனும் தவறுதலாக அந்த இதுக்குள்ளே விழுந்துடுது. சரி, தெரியாமல் விழுந்துருச்சு, அப்போவே அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் கோயிலில் இருக்கவங்க கிட்ட சொல்லி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கோயிலில் இந்த ஹுண்டி ரூல்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மாசத்துல ரெண்டு தடவை தான் ஓப்பன் பண்ண முடியும், ஸோ எல்லா டைமும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஓப்பன் பண்ணுற டைம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு திரும்பி ஓப்பன் பண்ணுற டைமுக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போது என்ன சொல்கிறாங்க, எந்த பொருள் ஹுண்டியலில் விழுந்தாலுமே அது வந்து கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. எகைன் அவர் என்ன பண்ணுறாரு, H R C Hindu religious charitable endo endowment அவங்களோட ஹெட் ஆஃபீஸ் சென்னையில் இருக்குது, அங்கே போயிட்டு அப்ரோச் பண்ணுறாரு. இந்த மாதிரி அவரோட ஃபோன் வந்து தவறுதெல்லாம் அங்கே விழுந்துருச்சு, ஸோ வந்து அதை வே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அட்லீஸ்ட் எனக்கு அந்த ஃபோனில் இருக்க சிம் கார்டு அண்ட் டேட்டாஸாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. திருப்பி அங்கே இருக்க அஃபிஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரூ இந்த உண்டியல் ரூல்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி எந்த பொருள் அந்த உண்டியலில் விழுந்தாலும் அது கோயிலுக்கு சொந்தமானது, ஸோ வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை மினிஸ்டர் வரைக்கும் போகுது. அப்போ மினிஸ்டரும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி என்ன ரூல் இருக்கோ அந்த ரூலுக்கு தகுந்த மாதிரி என்ன பெட்டராக அவருக்கு அந்த ஃபோனை திருப்பி கொடுக்கறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ண ஏற்பாடு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த ஃபோனை வந்து அவர்கிட்ட திருப்பி கொடுக்கல. நம்ம பழைய படத்தில் ஒன்று பார்த்துருப்போம், பாளையத்தம்மனில் குழந்தை விழுந்துரும், குழந்தை வந்து கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இந்த ஃபோன் நடந்திருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, பழனியில் ஒரு கோயிலில் ஒருத்தர் வந்து தவறுதலாக தன்னோட செயினை உள்ளே போட்டுறாரு. ஸோ அதுக்கு வந்து திருப்பி இதே மாதிரி கோயிலில் போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி தெரியாமல் தவறுதலாக தான் விழுந்துருச்சு, நான் ஆஃபர் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி அதுக்கப்புறம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு செயினை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஐஃபோனை இதே மாதிரி கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஐஃபோன் உள்ளே விழுந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பிஹைண்ட் the இந்த ரூலுக்கு பின்னாடி என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கீழே குண்டியில் போட்டுட்டு திருப்பி கொடுக்குற மாதிரி இருந்தால் அது வந்து சரியாக இருக்காது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு தன்னோட மன இன்னைக்கு ஒரு விஷயத்த நினச்சி அந்த உண்டியலை திருப்பி அதை போட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போய் நின்னா அது சரியாக இருக்காது. ரூல்ஸ் கரெக்டாக தான் இருக்குது, பட் சின்ன சின்ன இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கும் ஒரு சின்ன சின்ன எக்ஸம்ஷன்ஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ இன்டென்ஷனலாக ஒரு ஃபோனை வந்து போட்டுட்டு திருப்பி கேட்டிருந்தா தப்பு, பட் எதிர்பாராத விதமாக தான் விழுந்திருக்கு. ஸோ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு நடந்தாலும் அவங்களுக்கு அதை கொடுக்குற மாதிரியும் ரூல்ஸ் மாடிஃபை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.